உலகநாயகனோட ஆக்டிங், மாசான இன்ட்ரோ, வின்டேஜ் லுக்கு, விண்வெளி நாயகா பாட்டு, ஃபைனலாக அந்த நெல்லை ஸ்லாங்கு.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு, ஏற்கனவே இதெல்லாம் நாங்கள் பாப்பா நாசத்துலேயே பார்த்தாச்சு. இதுதான் கமலோட பெஸ்ட்டுனா என்னால் ஏற்றுக்க முடியாது.
கமலோடைய பெர்ஃபார்மன்ஸில் வந்து எந்த குறையுமே வந்து சொல்லவே முடியாது. குறிப்பாக மணிரத்னம் படம் அப்படிங்கிறதுனால இன்னுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பட் ஒரு சில இடத்துல வந்து லாஜிக் மிஸ்டேக் ஆக்டிங்லையும் இருந்துச்சு.
எஸ்டிஆரோட ஆக்டிங் நம்ம எதிர்பார்த்ததோட அதிகமான ஸ்க்ரீன் பிரசன்ஸு. என்னதான் இது கமல் படமாக இருந்தாலும் எஸ்டிஆர் கமலை அப்படிதான் சொல்லணும்.
இதில் எஸ்டிஆரை ஹீரோவும் காட்டல, வில்லனாவும் காட்டல, டீட்டெயிலிங் பத்தலைங்க. என்னதான் இருந்தாலும் S T R two point O version சொல்கிறாங்க, எடுபடல.
நான் வாழ்க்கடா.
எஸ்டிஆர் அவருக்கு கொடுத்திருந்த அந்த கேரக்டருக்கு வந்து கண்டிப்பாக ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எஸ்டிஆர் ஃபேன்ஸ்க்கு குறிப்பாக இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும்.
என்ன வேணும் உனக்கு?
த்ரிஷாவோட ஆக்டிங், ஐயோ ஐயோ த்ரிஷா எப்போ பார்த்தாலும் அதே அழகு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதுவும் இந்த படத்தில் நடுவில் ஒரு சீன் ஒன்று இருக்கும், ஒரு மூணே மூணு செகண்ட் தான் அப்படி ஒரு சீன் இருக்கும்.
நானும் த்ரிஷா வச்சு ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்கன்னு நினச்சேன், ஒன்றும் இல்லை, முடிச்சிட்டுன்ட்டாங்க.
படத்தில் வந்து ஒரு யங் ஹீரோயின் இல்லை இல்லை ஒரு ஹீரோயின் வைக்கணும் அப்படின்னு வச்சிருந்த மாதிரி இருந்தது. த்ரிஷா இந்த ரோலை வந்து அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம்.
இனிமே நீ நானும் ஒண்ணு கடைசி வரைக்கும்.
இந்த படத்தோட டைலாக், மணிரத்னம் சாரோட படம்னாலே டைலாக் எப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் குறிப்பாக இந்த படத்தில் வார்த்தையில விளையாண்டுருக்காரு.
லாஜிக் மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னு ஹிந்தி வில்லனை ஹிந்தியில் பேச வச்சதெல்லாம் சரிதான். ஆனால் முக்கியமாக சப்டைட்டில் போட்டிங்களே, யாருக்கும் தெரியல, பாதி பேர் மண்டே சொரிஞ்சிட்டே போயிட்டுருக்காங்க.
என்னடா இது வசனமே புரியல.
பொதுவாக மணிரத்னம் சார் படத்தினுடைய டைலாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுருக்கமாக இருந்தாலும் சுருக்குன்னு இருக்கும். அதுவும் இந்த படத்தில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் படிக்கணும்னு சொல்கிறது, டெல்லி மண்ணோட சாபத்தை பற்றி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு டயலாக்ல நல்ல இம்பேக்ட் கொடுத்துருக்காரு.
இது எவனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை, நீயா நானா.
அடுத்ததான் அந்த படத்தில் வரக்கூடிய ஸ்டண்ட்டு, அன்பறிவு மாஸ்டரோட ஸ்டண்ட்டுனாலே நம்ம சொல்லவே தேவையில்ல, அப்படி ஒரு பெக்யூலராக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைட்டும் முரட்டு ஃபைட்டாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் கையை கட்டி போட்டு ஒரு சண்டை ஒன்று இருக்குது பாருங்க, டாப் நாச் ஃபைட்டு இந்த ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம்.
அது எப்படி திமிங்கலம் தூக்க ஊசி போட்டதுக்கு அப்புறமா ஜாக்கி சான் மாதிரி ஃபைட் பண்ணுறாரு.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான், பிளான் பண்ணி பண்ணணும்.
எழுபது வயசு கமல் சாரை வந்து இந்த படத்தில் ஃபைட் பண்ண வச்சிருக்கிறாங்க, அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். ஆனால் அந்த ஃபைட் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு.
அடுத்ததான் அந்த படத்தோட மியூசிக். மணி சார் கேட்டதோ மூணு பாட்டு, ஆனால் ரஹ்மான் சார் கொடுத்ததோ ஏழு பாட்டு. ஏழு பாட்டுமே தரமான பாட்டு.
தரமான பாட்டு தான், ஆனால் ஸ்க்ரீனில் வரலையே. முத்தமழை பாட்டு பார்க்க வந்த ரசிகர்கள் எல்லாருக்கும் ஏமாற்றம் தான்.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
பாட்டு எல்லாமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அது எங்கெங்க வைக்கணுமோ அங்கங்க வைக்கல.
சரி கணக்கு புள்ள.
இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்கிற எல்லா கெட்டப்புமே உலகநாயகன் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே போட்டுறாரு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எஸ்டிஆரோட இன்ட்ரோ புழுதி பறக்கிறது ஒரு இன்ட்ரோ. இது மட்டும் இல்லாமல் ஜோஜு ஜார்ஜ் அப்படிங்கிற எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பட்டையை கிளப்பியிருக்காங்க.
எப்படா கிளைமேக்ஸ் வரும்னு பார்த்துட்டே இருந்தேன். அப்புறமா தான் தெரிஞ்சுது இன்னும் இன்டர்வலே வரலன்னு.
ரீசெண்டாக வந்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நல்லா இருந்துச்சு.
ஃபைனலாக இந்த படத்தோட கிளைமேக்ஸ் யாருமே யோசிக்காத ஒரு ட்விஸ்ட்டு, அதுதான் பயங்கரம்.
யாரும் யோசிக்காத கிளைமேக்ஸ் தான், ஆனால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக யோசிச்சிருக்கலாம்.
நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா?
கிளைமேக்ஸில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலிங் அப்படிங்கிறது பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு சில சீன்லாம் வந்து ரொம்ப இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு. குறிப்பாக ஆடியன்ஸை வந்து ரொம்ப எமோஷன் ஆக்கி படத்தை முடிக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிருக்காங்க.
யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் I am fundamentally basically sorry.